யார் அழியா வாழ்வை பெற்றுக்கொள்ள முடியும்? கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தாயாம் திரு அவையோடு இணைந்து பொது காலத்தின் 29ஆம் வாரத்திலே சனிக்கிழமையிலே இன்றைய இறை வார்த்தை வழிபாடானது யார் நிலை வாழ்வை அழியா வாழ்வை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து லூக்கா நற்செய்தி 13ஆம் அதிகாரம் 1 முதல் 9 வரை உள்ள இறைவார்த்தையின் வழியாக வெளிப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார். இன்றைய இறை வார்த்தையிலே ஒரு அத்தி மரத்தை ஒரு தொழிலாளர் ஒருவர் வைத்திருக்கிறார். அந்த அத்தி மரமானது 3 ஆண்டுகளாக எந்தவித கனியையும் கொடுக்காமல் இருக்கிறது. எனவே உடனே அந்த தோட்டத்தினுடைய முதலாளி தொழிலாளியை பார்த்து, இந்த அத்தி மரத்தை வெட்டி எறிந்து விடுவோம், ஏனென்றால் எந்தவித கனியையும் கொடுக்கவில்லை என்று கூறுகிறார். உடனே அந்த தோட்ட தொழிலாளி முதலாளியை பார்த்து, ஐயா, இந்த ஒரு ஆண்டும் கூட இந்த அத்தி மரத்தை நாம் விட்டு வைப்போம். அடுத்த ஆண்டு மீண்டும் இந்த அத்தி மரம் கனி கொடுக்கவில்லை என்று சொன்னால் நாம் இந்த அத்தி மரத்தை வெட்டி எறிந்து விடுவோம் என்று கூறுகிறார். பொதுவாக எந்த ஒரு மரத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, அந்த மரம் அதிக அளவிலே கனிகளை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு தேவையான எரு போட வேண்டும், அதற்கு தேவையான தண்ணீரை பாய்ச்ச வேண்டும், அதனை அவ்வப்போது கொத்த வேண்டும். இவ்வாறு இந்த செயல்களை செய்கின்ற போதுதான் அந்த மரம் அதிக கனிகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த மரத்தை போலத்தான் நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலும் கூட நாம் அன்றாடம் நம்முடைய வாழ்வை நாம் அலசி பார்க்க வேண்டும். இன்று நான் காலையிலிருந்து இரவு வரைக்கும் என்னுடைய வாழ்வு கடவுளுக்கு ஏற்ற கனி கொடுக்கக்கூடிய வாழ்வாக அமைந்திருக்கிறதா? அவ்வாறு இல்லாமல் எந்தெந்த நேரத்திலெல்லாம் நான் கடவுளை விட்டு பிரிந்து பாவ செயல்பாடுகளிலே பாவ சிந்தனையிலே வாழ்ந்திருக்கிறேன் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சிந்தித்து பார்த்து அந்த பாவ செயல்களை நாம் அன்றாடம் அவற்றை விட்டு விடுவதற்கான முயற்சியை எடுக்க வேண்டும். அவ்வாறு நாம் அன்றாடம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய எல்லா விதமான தவறான செயல்பாடுகளையும் விட்டுவிடுகின்ற பொழுதுதான் நாம் கனி கொடுக்க முடியும்.
அவ்வாறு அன்றாடம் நாம் முயற்சி எடுக்கின்ற பொழுது, ஒவ்வொரு நாளும் அவ்வாறு நாம் முயற்சி செய்கின்ற பொழுது, நாட்கள் வளர வளர என்ன ஆகிறது என்று சொன்னால், நாம் அதிக கனிகளை கொடுக்க கூடியவர்களாக மாற முடியும். எப்படி நாம் நம்முடைய வீட்டை அன்றாடம் நாம் என்ன செய்கிறோம்? சுத்தம் செய்கிறோமோ? ஏனென்றால் அன்றாடம் ஒரு சில குப்பைகள் வரும். குப்பைகள் வருகின்ற பொழுது சுத்தம் செய்வதைப் போல எப்படி நாம் நம்முடைய துணிகளை எல்லாம் அழுக்கு துணிகளை துவைக்கிறோமோ, எப்படி நாம் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில குப்பைகளை நாம் நம்ம துணிகளால் அதனை அந்த அழுக்கை சரி செய்கிறோமோ, அதை போல நாம் என்ன செய்ய வேண்டும்? அன்றாடம் நம்முடைய ஆன்மாவையும் நாம் என்ன செய்ய வேண்டும்? சுத்தம் செய்ய வேண்டும். அவ்வாறு சுத்தம் செய்கின்ற பொழுதுதான் நாம் ஆண்டவர் தரக்கூடிய அழியாத நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை இந்த நாளிலே இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுத்தரக்கூடியவராக இருக்கிறார். ஆனால் நாம் அன்றாடம் அவ்வாறு செய்யாமல் இருக்கின்ற பொழுது என்ன ஆகும்? ஒரு சில நேரங்களிலே நாம் நினைக்கலாம், என்ன பல ஆண்டுகள் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இன்னும் கடவுள் ஒரு சில ஆண்டுகளை நமக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், நாம் நம்முடைய பாவத்தை விட்டு மனம் மாறி கடவுள் விரும்பக்கூடிய வாழ்வை வாழ வேண்டும் என்பதற்காகத்தான். ஒரு சிலருக்கு 5 ஆண்டுகள், ஒரு சிலருக்கு 10 ஆண்டுகள், ஒரு சிலருக்கு 20 ஆண்டுகள், ஒரு சிலருக்கு 40 ஆண்டுகள், ஒரு சிலருக்கு 60 ஆண்டுகள், இன்னும் ஒரு சிலருக்கு 100 ஆண்டுகள் என்று சொல்லி அதிக நாட்களை கடவுள் கொடுக்கிறார் என்று சொன்னால், நாம் மீண்டும் அந்த பாவத்திலே இருக்க வேண்டும் என்பதற்காக அல்ல. ஒவ்வொரு வாய்ப்பும் பாவத்தை விட்டுவிட்டு ஆண்டவர் விரும்பக்கூடிய வாழ்வை நாம் ஒவ்வொருவரும் வாழ வேண்டும் என்பதுதான் இயேசுவினுடைய ஒரு முக்கியமான சிந்தனையாக இந்த நாளிலே இருக்கிறது. ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நம்முடைய அன்றாட வாழ்வை நாம் சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலே, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே, நம்முடைய சமுதாய வாழ்க்கையிலே, நாம் சந்திக்கக்கூடிய மனிதர்களிலே எல்லாம் நாம் நம்முடைய பாவ செயல்பாடுகளை நாம் விட்டுவிட்டு ஆண்டவர் விரும்பக்கூடிய கனி தரக்கூடிய வாழ்வை வாழக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்றாடம் நாம் கனி தரக்கூடிய மனிதர்களாக மாறுவதற்காகத்தான் நமக்கு இறை வார்த்தை இருக்கிறது. இறை வார்த்தை படிப்பதன் வழியாக பாவத்தை விட்டுவிடுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அன்றாடம் திருப்பலியிலே கலந்து கொள்கின்ற பொழுது, ஜெபமாலை ஜெபிக்கின்ற பொழுது, தியானங்களிலே கலந்து கொள்கின்ற பொழுது, இன்னும் பல நல்ல காரியங்களை செய்கின்ற பொழுது, பிறருக்கு உதவி செய்கின்ற பொழுது, பிறருடைய குற்றங்களை மன்னிக்கின்ற பொழுது, பிறருக்கு இரக்கம் காட்டுகின்ற பொழுது, இவ்வாறு நாம் என்ன செய்ய முடியும்? பல வழிகள் வழியாக, இந்த பலவற்றின் வழியாக நாம் நம்முடைய பாவத்தை விட்டு விடுவதற்கான கனி கொடுக்கக்கூடியவர்களாக மாறுவதற்காகத்தான் இறைவன் நமக்கு ஆண்டுகளை அதிகப்படுத்தி கொடுக்கிறார். எனவே நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரிவர பயன்படுத்தி பாவத்தை விட்டுவிட்டு கனி கொடுக்கக்கூடியவர்களாக வாழ்வதற்கு இந்த நாளிலே இறைவன் நம் ஒவ்வொருவரையும் அழைக்கிறார். எனவே அதற்கு தேவையான அருள் வேண்டி நாம் இறைவனை நோக்கி மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.